இது உங்களுக்கு மனதில் சங்கடத்தை உருவாக்கும் பதிவாகவும் இருக்கலாம். இது நம் நீதித்துறை அமைப்பை சுற்றி சில சங்கடமான கேள்விகளை எழுப்பும் ஒரு தீர்ப்பு. பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி, குற்றம் சாட்டப்பட்டவரின் உரிமைகள் குறித்து இந்த தீர்ப்பு நம்மை சிந்திக்க வைக்கும். இது ஒரு கொடூரமான குற்றம். மரண தண்டனையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட உச்சநீதிமன்றத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சிகரமான திருப்பத்தை பற்றிய தீர்ப்பு இது. உண்மையில் நீதி என்றால் என்ன என்பதை அனைவருக்கும் கேள்விக்குள்ளாக்கிய தீர்ப்பு. ஒரு பனிரெண்டு வயது சிறுமி ஒருவர் கொடூரமாக பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கி கொலை செய்யப்பட்ட வழக்கு இது. மோப்ப நாய்களின் உதவியுடன் இறந்த குழந்தையின் சில பொருட்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. சொந்த பொருட்கள் இரு குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வயலில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆதாரங்கள் முழுமையாக அவர்களை நோக்கி காட்டுவதாக தோன்றியது. அவர்கள் கைது செய்யப்பட்டனர். வழக்கு தொடங்கியது மற்றும் விசாரணை நீதிமன்றம் கடுமையாக தீர்ப்பளித்தது. ஒருவருக்கு மரண தண்டனை, மற்றொருவருக்கு ஆயுள் தண்டனை. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்தார்கள். ஆனால் உயர்நீதிமன்றமும் விசாரணை நீதிமன்றம் வழங்கிய அதே தண்டனையை உறுதிப்படுத்தியது. வழக்கு முடிந்துவிட்டது போல தோன்றியது. ஆனால் அவர்கள் கடைசியாக இந்திய உச்ச நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். அங்கேதான் முழு வழக்கும் தலைகீழாக மாறுகிறது. உச்சநீதிமன்றம் தண்டனையை குறைக்க கூட இல்லை, இருவரையும் குற்றமற்றவர்கள் என்று அறிவித்து உடனடியாக விடுவிக்க ஆணையிட்டது. இது எப்படி சாத்தியமானது? எப்படி இரு நீதிமன்றங்கள், அதிலும் ஒரு உயர்நீதிமன்றம் இவ்வளவு தவறாகியதால் உச்சநீதிமன்றம் முழு வழக்கையும் நிராகரித்து விடுதலை செய்தது? உச்சநீதிமன்றத்தின் ஆய்வு அதிர்ச்சியூட்டும் முறையில்லாத காவல்துறையின் நடைமுறையை காட்டுகிறது. அதனால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிரான வழக்கை முற்றிலும் ஏற்க இயலாதது என்று தீர்மானித்தது உச்சநீதிமன்றம். இப்போது இந்த உச்சநீதிமன்றம் இந்த முக்கியமான முடிவை எதனால் எடுத்தது என்பதனை புரிந்து கொள்ள முயல்வோம். முதலாவது, குறிப்பிடப்பட்ட மர்மமான டிஎன்ஏ அறிக்கை மற்றும் குற்றஞ்சாட்டப்பட்டவரின் அடிப்படை உரிமை. இந்த வழக்கின் மிகப்பெரிய குறை டிஎன்ஏ ஆதாரத்தில் இருந்தது. தொடக்கத்தில் விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட டிஎன்ஏ அறிக்கை தெளிவற்றதாக இருந்திருக்கிறது. ஆனால் மேல்முறையீட்டில் உயர்நீதிமன்றத்தில் புதிய டிஎன்ஏ அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த முறை அது குற்றம் சாட்டப்பட்டவருடன் முழுமையாக பொருந்தியது. இதில்தான் உச்சநீதிமன்றம் கடும் எதிர்ப்பை காட்டியது. இதில்தான் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் முன்னூற்றி பதிமூன்றாவது பிரிவு அல்லது பிஎன்எஸ்எஸ்ஸின் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பிரிவு முக்கிய பங்காற்றியது.
இந்த பிரிவு குற்றம் சாட்டப்பட்டவரின் அடிப்படை உரிமையை பாதுகாக்கிறது. இது ஒரு கட்டாய நடைமுறை. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக புதிய ஆதாரம் எதுவும் முன்வைக்கப்பட்டால் அதை நேரடியாக தெரிவித்து அவரிடமிருந்து அவரது தரப்பு வாதத்தை கேட்க வேண்டும். அவருக்கு அதை விளக்கி கூறும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இது வெறும் சடங்கல்ல, இது விசாரணையின் மிக முக்கிய விதிமுறை. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வாய்ப்பு தராமல் அரசு தரப்பு கடைசி நேரத்தில் புதிய ஆதாரத்தை திடீரென்று காட்ட முடியாது. இந்த வழக்கில் புதிய டிஎன்ஏ அறிக்கை பிரிவு முன்னூற்றி பதிமூன்று கீழ் குற்றம் சாட்டப்பட்டவரிடம் வைக்கப்படவில்லை. அதனால் சட்டத்தின் பார்வையில் அது செல்லாத ஒன்றாகவே இருக்கிறது. எனவே உச்சநீதிமன்றம் இதை எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன் இந்த விதி தேவை அப்படின்ற கேள்வி எழுந்தால், இது ஒரு ஆழமான மனவியல் மற்றும் சட்ட கோட்பாட்டில் அமைகிறது. அதாவது குற்றவாளிக்கு நியாயமான பாதுகாப்புடைய உரிமையை இது தருகிறது. உங்களை குற்றவாளி என குற்றம் சாட்டி வழக்கின் இறுதி நேரத்தில் முன்பு காணாத ஆதாரத்தை முன்வைத்தால் அதை சவால் செய்ய, அதன் நம்பகத்தன்மையை சந்தேகிக்க, எதிர்வாதம் தயாரிக்க நீங்கள் எந்த வாய்ப்பும் பெற முடியாது. இது விசாரணையின் முக்கியத்தன்மையை தடுக்கிறது மற்றும் ஒரு குற்றமற்றவர் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக பத்து குற்றவாளிகள் தப்புவது மேல் என்ற கோட்பாட்டை காப்பதாக இருக்கிறது. சட்டம் வலுவாக இருக்க வேண்டும், அது குறைபாடுகளை உருவாக்குவதாக தோன்றினாலும் கூட. இந்த வழக்கின் இரண்டாவது பெரிய பிரச்சனை காணாமல் போன நிபுணர் சாட்சி. இரண்டாவது முக்கிய குறைபாடு நிபுணர் சாட்சி இன்மை. அது டிஎன்ஏ போன்ற அறிவியல் அறிக்கை வெறும் காகிதம் கிடையாது. அதை தயாரித்த நிபுணர் நீதிமன்றத்தில் நேரில் வந்து சத்தியம் செய்து தனது கண்டுபிடிப்புகளை விளக்க வேண்டும். அவரை குற்றம் சாட்டப்பட்டவரின் தரப்பின் வழக்கறிஞர் எதிர்கேள்வி கேட்கும் உரிமை அவருக்கு உண்டு. இந்த எதிர்கேள்வி மிக அவசியமானது. மாதிரி களங்கமடைந்திருந்ததா? முறைமை சரியாக பின்பற்றப்பட்டதா? இந்த வழக்கில் டிஎன்ஏ அறிக்கைக்கான நிபுணர் சாட்சியம் எதுவும் இல்லை. எந்த குறுக்கு விசாரணையும் செய்யப்படவில்லை. அறிக்கை மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிபுணர் இல்லாமல் அறிக்கை வெறும் கருத்தாகவே இருக்கும். இதனை சட்டப்பூர்வ ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனையே உச்சநீதிமன்றம் கவனித்து இந்த ஆதாரத்தை எடுத்துக்கொள்ள மறுத்துவிட்டது. மூன்றாவதாக, நீதிமன்றம் தொடக்கத்தில் கொடுத்த புகாரை கவனமாக ஆய்வு செய்தது. முதல் புகார் என்பது ஒரு வழக்கின் அடிப்படை. அதை பொறுத்துதான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. முக்கியமான தகவல்கள் பின்னர் சேர்க்கப்பட்டால் உறுதியான ஆதாரம் இல்லையெனில் அது சந்தேகத்துடன் பார்க்கப்படும்.
இங்கு தொடக்க புகாரில் குழந்தையின் உள்ளாடை பற்றி எந்த குறிப்பும் இல்லை. இந்த முக்கிய விவரம் பின்னர் கூறப்பட்ட அறிக்கையில் சேர்க்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் இதை பின்னர் உருவாக்கப்பட்டிருக்கிறது என கூறுகிறது. அதாவது இந்த கதை பின்னர் உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி எழுப்புகிறது. இது குற்றம் நடந்ததில்லை என்பதல்ல, ஆனால் சட்ட ரீதியாக குற்ற பிரதிவாதத்தின் நம்பகத்தன்மையை பலவீனப்படுத்துவதாக அமைகிறது. இந்த வழக்கின் நான்காவது பிரச்சனை மோப்பநாய் கண்டறிவு ஆதாரத்துடைய தன்மை. மோப்பநாய் கண்டுபிடிக்கப்பட்ட ஆதாரங்கள் சரியான முறையில் பதிவு செய்யப்படவில்லை. உச்சநீதிமன்றம் இதை சிறிய பிழையாக மட்டும் பார்க்கவில்லை, ஆதாரம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்ற வாய்ப்பை இதில் குறிப்பிடுகிறது. நடைமுறைகளை பின்பற்றாவிட்டால் குற்றத்தின் தொடர் சங்கிலி முறியடிக்கப்படும், சந்தேகத்திற்கு வாய்ப்பு திறக்கும். மரண தண்டனையுடன் கூடிய குற்ற வழக்கில் அந்த சந்தேகத்தின் நன்மை எப்போதும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கே செல்ல வேண்டும். ஐந்தாவது பெரிய பிரச்சனை சக்தி வாய்ந்த சட்டத்தின் தவறான பயன்பாடு. அதாவது இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூற்றி ஆறு. இப்போது இந்த வழக்கின் உள்ளார்ந்த முக்கியமான சட்டமாக இந்த இந்திய சாட்சிய சட்டம் நூற்றி இருபதாவது பிரிவை கீழ் விசாரணை நீதிமன்றமும் அதேபோல் உயர் நீதிமன்றமும் பெரிதாக நம்பினார்கள். இந்திய சாட்சிய சட்டம் நூற்றி ஆறாவது பிரிவு தற்போது பிஎஸ்ஏவில் அது நூற்றி ஒன்பதாவது பிரிவாக இருக்கிறது. பொதுவாகவே ஒரு குற்றம் நடந்தால் அந்த குற்றத்தில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் மீதான குற்றத்தை அரசு தரப்பு மட்டுமே நிரூபிக்க வேண்டும். நிரூபிக்கக்கூடிய பொறுப்பு அரசு தரப்பில் இருக்கும். குற்றமற்றவர் என முன்கூட்டியே அவர் கருதப்படுவார், அரசு தரப்பு நிரூபிக்காத வரை. ஆனால் பிரிவு நூற்றி ஆறு அதற்கு ஒரு விதிவிலக்கு. ஒரு உண்மை குறிப்பாக ஒருவரின் அறிவில் மட்டுமே இருக்கிறது என்றால் அதை விளக்குவதற்கான சுமை அவர் மீது மாறும். எடுத்துக்காட்டு, ஒருவருடைய ஹாலில் ஒரு சடலம் கிடைத்தால் அது எப்படி அந்த இடத்திற்கு உங்களுடைய ஹாலிற்கு வந்தது என்பதை அந்த நபரே விளக்க முடியும். அதனால் நூற்றி ஆறாவது பிரிவு அந்த இடத்தில் சரியானதாக இருக்கும். கீழ் நீதிமன்றம் இதை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக இந்த வழக்கில் பயன்படுத்தினார்கள். குழந்தையின் பொருட்கள் அவர்களது வயலில் கிடைத்ததால் அவர்கள் தங்கள் குற்றமற்ற தன்மையை நிரூபிக்கவில்லை, எனவே அவர்கள் குற்றவாளிகள் என தீர்மானித்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த தர்க்கத்தை கடுமையாக கண்டித்தது. அடிப்படை விசாரணை முற்றிலும் பிழையானது, ஆதாரம் அந்த இடத்தில் பொருத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் இருந்ததால் குற்றம் சாட்டப்பட்டவர்களை தங்கள் குற்றத்தை நிரூபிக்க வற்புறுத்த இந்த பிரிவு நூற்றி ஆறை பயன்படுத்த முடியாது என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்தது.
ஆதாரத்திற்கான முதன்மை சுமை எப்போதும் அரசு தரப்பு வழக்கறிஞரிடமே இருக்கும். இதனால் இறுதியாக உச்சநீதிமன்றம் கொலை, பாலியல் வன்முறை மற்றும் ஆதாரத்தை மறைத்தல் போன்ற அனைத்து குற்றச்சாட்டுகளிலுமிருந்து இரண்டு குற்றம் சாட்டப்பட்ட நபர்களையும் நீக்கியது. இந்த வழக்கு கூர்மையான இருமுனை வாள் போன்றது. ஒரு பக்கம் பனிரெண்டு வயது சிறுமி ஒருவர் அனுபவித்த அதிர்ச்சிகரமான ஒரு பேரழிவு. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உண்மையில் குற்றவாளியாக இருந்தால் நடைமுறை குறைபாடுகளின் அடிப்படையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடூர குற்றவாளிகளை விடுதலை செய்தது என்று சொல்லலாம். நம் அமைப்பு குற்றவாளிக்கு உதவி செய்து பாதிக்கப்பட்டவரை தோல்வியடைய செய்ததா என்ற கேள்வியும் எழலாம். இதுவே மறுபக்கம் சுதந்திரத்தின் கொள்கையும் தவறான தீர்ப்பின் பயமும். அதாவது இரு நபர்கள் பல ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஒருவருக்கு மரண தண்டனை, மற்றொருவருக்கு ஆயுள் தண்டனை. ஆனால் அவர்கள் உண்மையில் குற்றமற்றவர்கள் என்றால் உண்மையான குற்றவாளிகள் இன்னும் வெளியே இருக்கிறார்கள். இவர்கள் கடந்து வந்த சிறை வாழ்க்கைக்கான பதில் என்ன? பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பம் உண்மையான நீதி பெறவில்லை. இரண்டு குற்றமற்றவர்களின் வாழ்க்கையும் அழிந்துவிட்டது. இப்படி வழக்கின் நீதித்தன்மை, நியாயம் எல்லாம் ஒரு பக்கம் போகும். உச்சநீதிமன்றம் கூறியது போல உண்மையான தோல்வி என்பது இறுதி தீர்ப்பில் இல்லை, அது தொடக்கத்திலேயே தன் வேலையை சரியாக செய்ய தவறிய அல்லது நோக்கத்தோடு வேண்டுமென்றே தவறாக செய்த விசாரணை அமைப்பில்தான் இருக்கிறது. இந்த வழக்கு ஒரு குழந்தையோ இரண்டு குற்றம் சாட்டப்பட்டவர்களையோ மட்டும் சார்ந்ததல்ல. இது நம் முழு நீதித்துறை அமைப்பின் நேர்மை பற்றியது. நாம் சரியான நடைமுறையை மதிப்போமா அல்லது விரும்பிய முடிவை நாடுவோமா? இறுதியில் எது உண்மையான நீதியை அளிக்கிறது? உங்கள் கருத்துகள் என்ன? உச்சநீதிமன்றம் நடைமுறையை முன்னிலைப்படுத்தியது சரியா, அல்லது அது பாதிக்கப்பட்டவரை தோல்வியடைய செய்ததா? கீழே கருத்து பகுதியில் உங்களுடைய கருத்தை பதிவு செய்யவும்.